Hello friends, welcome to my channel Sri Sneka collections. நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் டெய்லி போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி கலெக்ஷன்ஸ் என்னென்னு பார்க்கலாம். இன்றைக்கி வந்து ஒரு மிக்ஸ்டு கலெக்ஷன் தான் பார்க்க போகிறோம். ரிங்கு, இயரிங், செயின், இந்த முத்துமணி மாலை அந்த மாதிரி சொல்லுவாங்கள்ல, அது எல்லாமே இன்றைக்கி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒன் பார்த்திங்கன்னா இந்த வங்கி ரிங். இது வந்து லக்ஷ்மி போட்ட வங்கி ரிங். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், லக்ஷ்மி முகம் போட்டிருக்கும். அதில் கீழே ஒரு தாமரை மாதிரி வந்து அதுக்கு கீழே ஒரு குட்டி குட்டி பால், 3 பால் வச்ச மாதிரி ஹேங்கிங் இருக்கும். மேலே ஒரு ரூபி ஸ்டோன் வச்சுருக்கும். இது நீங்கள் அட்ஜஸ்டபிள் தான். வங்கி ரிங் பொறுத்த வரைக்குமே அட்ஜஸ்டபிள் தான் உங்களுக்கு. இதோட ப்ரைஸ் நான் ஸ்க்ரீனில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். பிடிச்சிருந்தா ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒன் பார்த்திங்கன்னா இந்த ரிங்கு. இது வந்து உங்களுக்கு பியூர் ஐம்பொனில் வந்துடும். பெரிய பெரிய ஸ்டோன் வச்ச மாதிரி இருக்கும். இதில் வந்து இப்போ நான் காமிச்சிருக்க கலர்ஸ் அவைலபிள் இருக்குது. White, ruby, purple, maroon, green, navy blue, பவளம், எல்லோ. நான் இப்போ இதில் காமிச்சிருக்க கலர்ஸ் எல்லாமே நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. இதோட ப்ரைஸுமே நான் ஸ்க்ரீனில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். பிடிச்சிருந்தா ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ரிங் சைஸ் வந்து ரிங் சைஸ் தெரியலனா கூட நீங்கள் பேங்கிள் சைஸ் சொல்லி கூட வாங்கிக்கலாம். நீங்கள் ஆர்டர் பண்ணும்போது சைஸ் சொல்லி ஆர்டர் பண்ணிக்கோங்க. இதோட ப்ரைஸ் நான் ஸ்க்ரீனில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். பிடிச்சிருந்தா ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இந்த கிறிஸ்டல் இயரிங். இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மேலே ஒரு ஒயிட் ஸ்டோன் வச்சு கீழே கிறிஸ்டல் வந்து திராட்சை கொத்து மாதிரி இருக்கும் உங்களுக்கு. அதில் கோல்டு கலரில் எண்டிங்கில் வந்து ஒரு கோல்டு பால் வச்ச மாதிரி இருக்கும். இந்த கிறிஸ்டல்லாம் வந்து உங்களுக்கு பிஞ்சு போகாது, நல்லா ஸ்டிஃபாகவே இருக்கும். உங்களுக்கு பீற மாதிரிலாம் இல்லை. எங்கே பாருங்கள், உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், நல்லா ஸ்டிஃபாகவே இருக்குது. இது பிஞ்சு போகாது. இதுவுமே உங்களுக்கு ஸ்க்ரூ பேக் தான், ஸ்க்ரூ டைப் தான், புஷ் பேக் கிடையாது, ஸ்க்ரூ பேக் தான். குட்டியாக க்யூட்டாக இருக்கும். இது வந்து பெரியவங்க சின்னவங்க யாருனாலும் போடலாம். குழந்தைங்களுக்கும் போட்டுக்கலாம், பெரியவங்களும் போட்டுக்கலாம். இதோட ப்ரைஸும் நான் ஸ்க்ரீனில் மென்ஷன் பண்ணுறேன். பிடிச்சிருந்தா ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா அதே கிறிஸ்டலில் இது வந்து மெரூன் கலர். இதுவுமே அதே மாதிரி தான். மேலே ஒரு மெரூன் கலர் ஸ்டோன் வச்சுருக்கோம். கீழே வந்து உங்களுக்கு மெரூன் கலர் கிறிஸ்டல் இதை கொடுத்துருப்பாங்க. எண்டிங்கில் ஒரு எல்லாத்துக்குமே ஒரு கோல்டு கலர் பால் கொடுத்துருப்பாங்க. இதுவுமே ஸ்க்ரூ பேக் தான் உங்களுக்கு.
பெரியவங்களுமே இது வேர் பண்ணிக்கலாம். பெருசாக போட பிடிக்காதவங்க இந்த மாதிரி குட்டியாக போட்டுக்கலாம். பெரியவங்களுக்குமே இது ஆப்டாக இருக்கும். சின்ன பிள்ளைங்களுமே போட்டுக்கலாம். இதில் இந்த ரெண்டு கலர்ஸ் தான் அவைலபிள் இருக்குது. ஃபஸ்ட்டு நான் காமிச்ச ஒயிட் கலர், ஒயிட் அது ஆர் டிரான்ஸ்பரண்ட் ரெண்டுமே சொல்லுவாங்க. அந்த கலர் ப்ளஸ் இந்த மெரூன் கலர், இந்த ரெண்டு கலர் தான் இதில் இப்போதைக்கு அவைலபிள் இருக்குது. பிடிச்சிருந்தா நான் ஸ்க்ரீனில் ப்ரைஸ் மென்ஷன் பண்ணியிருக்கேன். ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இந்த பிளாக் கிறிஸ்டல் செயின். இது வந்து பார்த்திங்கன்னா பிளாக் கிறிஸ்டல் வச்சு மூணு பிளாக் கிறிஸ்டல் வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் 3 கோல்டு பால் வச்சுருக்கோம். இந்த மாதிரி இப்படியே கண்டினியூவாக மாறி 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 வரும். பிளாக் கிறிஸ்டல் அப்புறம் 3 கோல்டு பால், அந்த மாதிரி ஃபுல்லாகவே இது ஃபுல்லாக செயின் ஃபுல்லாகவே இந்த மாதிரி மாடலாக தான் இருக்கும். இது நீங்கள் தனியாக செயினாக மட்டும் போடுறதுனாலும் போட்டுக்கலாம், இல்லை இதில் டாலர் போட்டுனாலும் போட்டுக்கலாம். சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. பிடிச்சிருந்தா ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இந்த ப்ளூ கலர் கிறிஸ்டல். இது வந்து நல்லா ஒரு ராயல் ப்ளூ கலர் கிறிஸ்டலு. இது ஃபுல்லாகவே அதில் இருக்க மாதிரி இடையில இடையில கோல்டு பால் வராமல் ஃபுல்லாகவே கிறிஸ்டல் மட்டும் வச்சுருக்கோம். இப்போ நான் காட்டிகிட்டு இருக்கிறது எல்லாமே 24 இன்ச் தான். இதுலேயுமே 30 இன்ச் கூட அவைலபிள் இருக்குது. கொஞ்சம் ஃபேட்டாக உள்ளவங்க வந்து 30 இன்ச் போட்டால் கொஞ்சம் லென்த் அதிகமாக இருக்க மாதிரி இருக்கும் அப்படின்னால அதை போடுவாங்க. ஷார்ட்டாக இருக்கவங்களுக்கு 24 இன்ச்சே போதுமானதாக இருக்கும். ஃபேட்டாக உள்ளவங்களுக்கு தான் லென்த் கம்மியாக இருக்கிறதுனால 30 இன்ச் வாங்கிக்குவாங்க. ஷார்ட்டாக உள்ளவங்களுக்கு 24 இன்ச்சே போதுமானதாக இருக்கும். இதோட ப்ரைஸும் நான் ஸ்க்ரீனில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். பிடிச்சிருந்தா ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இதோட ஹூக் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி டபுள்யூ ஹூக் தான் வரும். நீங்கள் வேணும்னா இதுக்கு டாலர் கூட நீங்கள் மேட்ச் பண்ணி போட்டுக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம முன்ன பார்த்த அதே பேட்டர்ன் தான். அது வந்து பிளாக் கிறிஸ்டல், இது வந்து முத்து வச்சது. 3 முத்து வச்சுருக்கோம், இடையில கோல்டு பால் 3 வச்சுருக்கோம். அந்த மாதிரி மாறி மாறி இதே மாதிரியே ஃபுல்லாகவே வரும். உங்களுக்கு செயின் ஃபுல்லாகவே இந்த மாதிரி 3 முத்து 3 கோல்டு பால் ஃபுல்லாகவே அப்படி வரும். நான் இப்போ காமிச்சிட்ருக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே வந்து உங்களுக்கு டபுள்யூ ஹுக் தான் வரும்.
எல்லாமே 24 இன்ச் தான். இந்த முத்துலேயுமே உங்களுக்கு வேறு வேறு பேட்டர்ன், வேறு வேறு டிசைன் அவைலபிளாக இருக்குது. நான் அடுத்தடுத்து காமிக்கிறேன். உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம அந்த இயரிங் பார்த்தோம்ல ஒன்று ஒயிட் கலர், அதே மாதிரி இது வந்து கிறிஸ்டலில், ஒயிட் கிறிஸ்டலில் இது வந்து செயின். இதுவுமே உங்களுக்கு 24 இன்ச் தான். இதெல்லாமே உங்களுக்கு கிறிஸ்டல் தான். உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் இந்த டால் அடிக்கிறது. இதுவுமே உங்களுக்கு 24 இன்ச் தான். பிடிச்சிருந்தா ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா அந்த முத்து செயினில் இது வந்து சைடில் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி ஓவல் ஷேப் மாதிரி கொடுத்து உள்ளே முத்து இருக்க மாதிரி கொடுத்துருப்பாங்க. இந்த முத்துலாம் உங்களுக்கு விழுகாது. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், சைடெல்லாம் ஃபுல்லாக க்ளோஸாக தான் இருக்கும். முத்து வந்து விழுகாது, நல்லாவே இருக்கும். இது மட்டும் உங்களுக்கு 30 இன்ச்சில் வரும். இதில் 24 இன்ச்சுமே இருக்குது. இப்போ நான் வீடியோவில் காமிச்சிட்டு இருக்கிறது வந்து உங்களுக்கு 30 இன்ச்சு லென்த் உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இது வந்து உங்களுக்கு 30 இன்ச்சு. இதில் 24 இன்ச்சு அவைலபிள் இருக்குது. உங்களுக்கு எது வேணும்ன்ட்டு நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நான் 24 இன்ச்னாலும் நான் அனுப்புவேன், 30 இன்ச்னாலும் அனுப்புவேன். இதோட ப்ரைஸ் நான் ஸ்க்ரீனில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். பிடிச்சிருந்தா ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா அதே முத்துல வந்து இது வந்து ஸ்டார் பேட்டர்ன். இதுவுமே உங்களுக்கு சைடில் க்ளோஸ்டாக தான் வரும். முத்து வந்து விழுகாது, நல்லாவே இருக்கும் உங்களுக்கு. செயினோட குவாலிட்டியுமே சூப்பராக இருக்கும். 6 மந்த் வரைக்குமே நீங்கள் ஃபங்க்ஷன் யூஸ்னால் நீங்கள் 2 இயர்ஸ் வரைக்குமே யூஸ் பண்ணலாம். ரெகுலர் யூஸ்னால் 6 மந்த் வரைக்குமே கண்டிப்பாக யூஸ் பண்ணலாம். உங்களுக்கு கருத்து போகாது, அந்த மாதிரி எந்த பிரச்சனையும் வராது. இது வந்து உங்களுக்கு 24 இன்ச் தான். இதில் 30 இன்ச்சும் அவைலபிள் இருக்குது. பிடிச்சிருந்தா ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இந்த ரிங்கு, இது வந்து நம்மக்கிட்ட நம்ம வீடியோவில் வந்து ஆல்ரெடி இது மாதிரி போட்டிருக்கோம். அது வந்து இந்த நடுவில் வந்து உங்களுக்கு ஸ்டோன் வச்ச மாதிரி இருக்கும். இது வந்து ஃபுல்லாக ப்ளைனாக வரும். இது வந்து இப்போதைக்கு நம்மக்கிட்ட 5 லேயர் மட்டும்தான் அவைலபிள் இருக்குது. 3 லேயர், 4 லேயர், 2 லேயர் அது எதுவுமே இப்போதைக்கு அவைலபிள் இல்லை. இப்போதைக்கு இந்த பிளெயினில் 5 லேயர் மட்டும்தான் அவைலபிள் இருக்குது. இதோட ப்ரைஸுமே உங்களுக்கு நான் ஸ்க்ரீனில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். பிடிச்சிருந்தா ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு என்ன கலெக்ஷன் போடலான்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட்டு அந்த கலெக்ஷன் பார்க்கலாம். Okay friends, thank you.